இல்லை உங்க நண்பர் ஒரு வீடு வாங்கிட்டாரு. என்ன பண்றீங்க? உங்களால அதை ஏத்துக்கவே முடியல, தூக்கம் வரமாட்டேங்குது, நிம்மதியா இருக்க முடியல. ரெண்டு பேரும் ஒன்னாதானே படிச்சோம், ஒன்னாதானே வளர்ந்தோம், ஒரே செல்வ செழிப்புல தானே இருக்கோம், ஆனா அவன் வீடு வாங்கிட்டானே அப்படின்னு அங்க பொறாமை வெளிப்படுது. இந்த பொறாமை வளர்ந்து வந்து இப்பதான் வெளிப்படுதான்னு கேட்டீங்கன்னா இல்ல. நீங்க குழந்தையிலிருந்து வளரும் போது உங்க வீட்டுல உள்ளவங்க, உங்களை சுத்தி உள்ளவங்க, சமுதாயத்துல உள்ளவங்க, நீங்க ஸ்கூலுக்கு போய் படிக்க ஆரம்பிக்கும் போதே இந்த பொறாமை குணத்தை வளர்த்து விட்டுட்டாங்க. எப்படி வளர்த்தாங்க அப்படின்னா, உங்களை விட உங்க ஃப்ரெண்டு நல்ல மார்க் எடுத்துட்டான், நல்ல ரேங்க் எடுத்துட்டான். அப்ப வீட்டுல என்ன சொல்றாங்க? அவனை பாரு எப்படி படிச்சிருக்கான், எப்படி மார்க் எடுத்திருக்கான், நீ படிக்கவே இல்லை, நீ ஏன் இந்த ரேங்க் எடுத்த அப்படின்னு அவனோட கம்பேர் பண்றாங்க. எப்ப கம்பேர் பண்றாங்களோ அப்பயே உங்களுக்குள்ள அந்த பொறாம குணத்தை விதைச்சிட்டாங்க. இங்க கம்பேர் பண்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எல்லாரும் தனித்தன்மையோடையும் தனி இயல்போடையும் தான் வந்திருக்கீங்க. அங்க அன்னைக்கு அவங்க கம்பேர் பண்ணாம, சரி உன்னால எவ்வளவு முடியுமோ படி அப்படின்னு சொல்லி உங்களோட தனித்தன்மை என்ன, உங்களுடைய ஆர்வம் என்ன அப்படின்னு அதை உங்களுக்குள்ள ஊக்கப்படுத்தி இருந்தாங்கன்னா அன்னைக்கு உங்களுக்கு இந்த பொறாமை வந்திருக்காது. ஆனா உங்களுடைய தனித்தன்மை என்னன்னே கொண்டு பார்க்கல அவங்க. அடுத்தவங்களோட அடுத்த பசங்களோட அடுத்த பசங்களோட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. படிக்கும் போது அப்படி, வேலைக்கு போற வயசுல பாரு உங்க கூட தான் படிச்சான், இப்ப பாரு எப்படி சம்பாதிக்கிறான், எப்படி இருக்கான் பாரு, நீ தான் பாரு சம்பாதிக்கவே இல்லை. அப்படியே வளர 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 ஒவ்வொருத்தங்களோடையும் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க கம்பேர் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்ப ஒரு செடி இருக்கு, ரோஸ் செடி இருக்கு. ரோஸ் செடி இருந்தா அது ரோஸ் தான் பூக்கும். மல்லிகைப்பூ செடி இருந்தா மல்லிகைப்பூ தான் அதுல பூக்கும். ஒரு வெண்டைக்காய் செடி இருந்தா அதுல வெண்டைக்காய் தான் காய்க்கும். கத்திரிக்காய் செடியில கத்திரிக்காய் தான் காய்க்கும். இந்த மல்லிகைப்பூ செடி வந்து அந்த ரோஸ் செடியை பார்த்து அது அழகா அப்படியே பிங்க் கலர்ல படர்ந்து அழகா இருக்குதே, நம்ம நீளமா இருக்கமே அப்படின்னு அது அதுக்குள்ள அது கம்பேர் பண்ணா எப்படி இருக்கும்?
இதே தான் இந்த செடிகளும் மரங்களும் பறவைகளும் விலங்குகளும் ஒன்னொன்னும் எப்படி தனித்தன்மையோட தனி சிறப்போட விளங்குதோ அதே தான் நீங்களும் ஒவ்வொருத்தரும் தனித்தன்மையோட தனி இயல்போட வந்திருக்கீங்க. அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஆனா அதை புரிஞ்சுக்கல, மற்றவங்களோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி தான் இந்த பொறாமை கோணத்தை கொண்டு வந்தாங்க. வளர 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 எல்லாத்துலேயும் அந்த பொறாமை வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பொறாமை என்ன ஆகுதுன்னா, நம்மளால முடியலையே, அவன் பண்ணிட்டானே, அவன் செஞ்சிட்டானே, அவன் வாங்கிட்டானேன்னு இந்த ஏக்கம் வந்து கோபமா வெளிப்படுது. நம்மளால முடியலையே அப்படிங்கும் போதுதான் கோபம் வெளிப்படுது. அந்த கோபமான உணர்ச்சி அப்படியே அதிகமாக ஆக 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 சோகம் சோகம்ங்கிற உணர்ச்சி வெளிப்படுது. அதே படிப்படிப்படியா போய் தான் விரக்தி, கவலை, கஷ்டம், துன்பம்னு அப்படியே படிப்படியா அந்த உணர்வு நிலையில இருந்து உணர்ச்சிக்குள்ள சிக்கிக்கிட்டீங்க. அதனாலதான் எதுலையுமே உங்களால ஒரு திருப்தியா ஈடுபட முடியல, எதுலையும் ஒரு சந்தோஷப்பட முடியல. ஏன்னா உங்க இயல்புக்கு தெரி தெரியும் இவன் போலி போலியான திருப்தியில இருக்கான் அப்படின்னு. நீங்க இயல்பு நிலைக்கு திரும்பாத வரைக்கும் நீங்க என்ன ஒரு மல்டி மில்லியனரா இருந்தாலும் ஒரு நிம்மதிய, அமைதிய, ஆனந்தத்தை உணர முடியாது. எப்ப நீங்க இயல்பு நிலைக்கு திரும்புறீங்களோ, ஒரு கூலி தொழிலாளியா இருந்து ஒரு பழைய சாதத்தை சாப்பிடக்கூடிய ஒருவரா இருந்தா கூட எப்பயுமே நிம்மதியிலையும் ஆனந்தத்திலையும் அமைதியிலும் தான் இருப்பீங்க.